வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது கடையில் திருடுறது வந்து ஒரு குற்றச்செயல் அடிப்படையாக. அதுவும் நம்ம எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போயிருக்கும்போது அங்கே ஒரு கடையில் திருடுறோம்னு வச்சுங்களேன், அது இன்னும் இன்னும் அவமானம். அதுலேயும் சப்போஸ் நம்ம வந்து ஒரு ஒரு விஐபியாக இருக்கோம், ஒரு முக்கியமான ஆளாக இருக்கோம், ஸ்போர்ட்ஸ்மேனு, ஒரு கலைஞர், அந்த மாதிரி ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கோம். அந்த மாதிரி இருந்து திருடினோம்னா நாட்டுக்கே கெட்ட பேர் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி சிங்கப்பூரில் நடந்ததுங்க. அதாவது இரண்டு பெண்கள், இத்தாலிக்காரங்க அவங்க அவங்க வந்து சிங்கப்பூருக்கு வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து இரண்டு பெண்கள் இன்வால்வ்டுங்க. அதான் ரொம்ப சின்ன வயசு, ஒருத்தங்களுக்கு இருபது, இன்னொருத்தவங்களுக்கு இருபத்தி ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் இத்தாலி நாட்டை சேர்ந்தவங்க. இத்தாலியிலேருந்து இவங்க வந்து அந்த நீச்சல் வீராங்கனைகள், அதாவது ஸ்விம்மர்ஸ், ஸ்விம் பண்ணுவாங்க. Two thousand twenty four Paris ஒலிம்பிக்ஸில் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி ஏதோ ப்ரான்ஸோ மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இத்தாலியில் கொஞ்சம் ஃபேமஸான ஆட்கள் தான் இவங்க ரெண்டு பேருமே. ஸோ அவங்க வந்து சிங்கப்பூருக்கு வந்திருக்காங்க. அதாவது இந்த two thousand twenty five July வாக்கில் வந்திருக்காங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூரில் வந்து ஒரு வேர்ல்டு அக்வேட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப்ஸ்னு ஒன்று நடந்தது. அதாவது ஜூலை லெவன்த்லேருந்து தேர்ட் ஆகஸ்ட் வரைக்கும் நடந்துச்சு. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. இது வாட்டர் ஸ்போர்ட்ஸ் தான், அது ஸ்விம்மிங்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதில் பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்காங்க. ஸோ முடித்த உடனே பதினாலாம் தேதி ஆகஸ்ட் வந்து அவங்க வந்து இத்தாலிக்கு போனோம். அதாவது அதுக்கு முன்னால் இவங்க பேரை பார்த்துடலாம். ஒருத்தங்க பேர் வந்து சியாரா டரண்டினோ அப்படின்னு பேர், இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆறுது அவங்களுக்கு. இன்னொருத்தங்க பேர் வந்து பெனடிட்டா பிலாட்டோ அப்படின்னு பேர், வித்தியாசமாக இருக்கும் பேர். இவங்களுக்கு வந்து இருபது வயசு ஆகுது. ஸோ இவங்க வந்து ஃபோர்டீன்த் ஆகஸ்ட்டு சிங்கப்பூரை விட்டு இத்தாலிக்கு கிளம்புறாங்க. அப்போ வந்து ஏர்போர்ட்டில் இருக்காங்க, சாங்கி ஏர்போர்ட்டில். அங்கே வந்து இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்ஸ் நிறையா இருக்கும். அதாவது செக்இன் பண்ணிவிட்டு உள்ளார போகிறாங்க இல்லையா passengers, only passengers can access, outsiders எல்லாம் உள்ளே போக முடியாது. டிக்கெட் இருந்து ட்ராவல் பண்ணுறவங்க தான் அந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்புக்கு உள்ளார போக முடியும். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஷாப்பில் போயிட்டு ஒரு பெர்ஃப்யூம் எடுத்திருக்காங்க. அதாவது மூணு பாட்டில் பர்ஃப்யூம், மொத்த விலையே பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி ஐம்பது சிங்கப்பூர் டாலர் தான் அதோட விலையே. அந்த மூணு பர்ஃப்யூம் பாட்டில் எடுத்துகிட்டு அந்த சூட்கேஸ் உள்ளே வச்சுருக்காங்க. பே பண்ணலை அவங்க, பே பண்ணாமல் அந்த சூட்கேஸ் உள்ளே, ஏன்னா அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் கும்பலே இருக்காது. ஏன்னா இது வந்து only travelling passengers can go in. அதனால் அவங்களும் வந்து சம்டைம்ஸ் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க வாங்குறதுக்கு, அப்படி இல்லைன்னா வரமாட்டாங்க. அதனால் எப்போவுமே காலியாக தான் இருக்கும். ஸோ இவங்க பார்த்தாங்க காலியாக இருக்குது, யாருமே இல்லை, ஸ்டாஃபு கூட எங்கேயாவது ஓரத்தில் உட்காந்துருப்பார் கேஷியர் மாதிரி. அதனால் இவங்களுக்கு யாரும் கவனிக்கலான்னு அந்த ஒரு எண்ணத்தில் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மூணு பாட்டில் திருடிட்டாங்க. திருடிட்டு வெளியே வந்துட்டாங்க. ஆனால் அங்கே உள்ளார உக்காந்துருக்கிறவர் வந்து சிசிடிவி வழியாக பார்த்தார். பார்த்துட்டு இந்த மாதிரி இவங்க எடுத்து வச்சதையும் பார்த்துட்டாரு.
பார்த்துட்டு அப்புறம் பே பண்ணாமல் வெளியே போயிட்டாங்க. அதையும் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு போலீஸ்க்கு கூப்பிட்டாரு. போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுச்சு. இந்த மாதிரி கேஸில் ஏன்னா இவங்க கொஞ்சம் முக்கியஸ்தவங்க, அதாவது இவங்க வந்து they are representing Italy இந்த ஒலிம்பிக்ஸ் கேமு, அப்புறம் இந்த அக்வேட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப், அதெல்லாம் வந்து they are representing Italy. அதனால் கொஞ்சம் முக்கியமான ஆளுங்கன்னு சொல்லிட்டு போலீஸில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இத்தாலியன் எம்பசி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது கன்சூலர் அட்வைஸ் கொடுக்குறனா கொடுக்கலாம் அப்படிங்கிற ரீதியில் கொடு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து என்கொயரி பண்ணிவிட்டு இவங்களை நல்லா திட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணது ரொம்ப தப்பு, நம்ம நாட்டுக்கே கெட்ட பேர் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நைன்டீன்த் வாக்கில் வந்து இவங்களுக்கு பாஸ்போர்ட்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க. அதாவது பாஸ்போர்ட்டை வாங்கிட்டுருவாங்க, இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி வச்சாங்கன்னா பாஸ்போர்ட்டை வாங்கிடுவாங்க. அப்புறம் நைன்டீன்த் பாஸ்போர்ட் கொடுத்துட்டாங்க. டுவெண்ட்டியத் ஆகஸ்ட்டில் வந்து இவங்க ஃப்ளைட் ஏறி போயிட்டாங்க. அப்புறம் இன்றைக்கி ஃபோர்த்து செப்டம்பர் வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஒரு ஒன் இயருக்கு வந்து ஒரு கண்டிஷ்னல் வார்னிங் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. கண்டிஷனல் வார்னிங்னா இனிமேல் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு திருடக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறது, அந்த வார்னிங் அந்த மாதிரி கொடுத்துட்டு திருப்பியும் நீங்கள் சிங்கப்பூருக்குள்ளே நுழைய முடியாது அப்படின்னு பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் அவங்களுக்கு ரொம்ப அஃபெக்ட் பண்ணக்கூடும். ஏன்னா இப்போ நிறைய டோர்னமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்குது, சிங்கப்பூர்லேயும் சிலது நடக்கும், மலேசியாலையும் நடக்கும். அவங்க வந்து சிங்கப்பூருக்கு வர்றதும் முடியாது, த்ரூ சிங்கப்பூர் எங்கேயாவது போகணுன்னா அதுவும் முடியாது டிரான்சிட் வழியாக. ஏன்னா சிங்கப்பூருக்கு வர்றதை பேன் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அஃப்கோர்ஸ் ஜெயில் தண்டனை கொடுக்கல, ப்ராப்ளி because அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் மேன் அப்படிங்கிறனால. மேலும் அந்த இத்தாலியன் எம்பசியே வந்து இதில் இன்வால்வ் பண்ணியிருக்கு, அதனால் கொடுக்கலையோ என்னமோ தெரியல. இது மாதிரி நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அதாவது இந்த சாங்கி ஏர்போர்ட்லேயே நிறைய இந்தியன்ஸும் மாட்டிருக்காங்க, பங்களாதேஷ்காரங்க மாட்டிருக்காங்க, அப்புறம் வந்து மியான்மார்காரங்க, தாய்லாண்ட்காரங்க, கொரியன்ஸு, இந்த மாதிரி நிறைய ஃபாரினர்ஸ் வந்து இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் திருடிட்டு காசு கொடுக்காம எடுத்துகிட்டு போயிடுவாங்க பொருட்களை. ஆனால் அவங்க மாட்டின்றாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ப்ராப்ளி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சிங்கப்பூருக்கு வர்றதுக்கு முன்னால் அவங்க யூஸ்வலாக மேப் பார்ப்பாங்க. பார்த்தா சிங்கப்பூர் வந்து அதுக்கு ஒரு கான்டர்ஸ் கிடையாது, ஒரு பொட்டு மாதிரி தான் இருக்கும். வேர்ல்டு மேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டாட் வச்சுருவான், இதுதான் சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லலாம். என்னடா இவ்வளோ சின்ன கண்ட்ரியாக இருக்குது, ஸோ இதில் வந்து நம்ம என்ன வேணால் we can take liberties அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே தான் வராங்களோ என்னமோ தெரியல. ஸோ இங்கே இருக்கிற அந்த சட்டத்திட்டங்கள், கடுமையான பனிஷ்மெண்ட்ஸ் அதெல்லாம் அவங்களுக்கு they are not அவேர்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்துடுறாங்க. மேலும் இந்த சிசிடிவி கேமரா சிங்கப்பூரில் வந்து ரொம்ப வைட்லி யூஸ்டு. எவ்ரி நீங்கள் ரோட்டில் நடந்து போனால் கூட உங்களை ரெக்கார்ட் ஆகினே இருக்கும், உங்களோட இமேஜ் எங்கே போனாலும் ரெக்கார்ட் ஆகிடும். அதனால் C C T V camera is ubiquitous சிங்கப்பூரில். ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு தெரியல ஒன்றுமோ தெரியல. அவங்க சரி கடை காலியாக தானே இருக்குது, யாருமே இல்லையே, நம்ம சத்தம் போடாமல் எடுத்து வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க சிசிடிவி மறந்துட்டாங்க போல இருக்குது. ஸோ இவங்க கவர்மெண்ட்டில் என்ன பண்ணலாம், எஸ்பெஷலி ஏன்னா இந்த சாங்கி ஏர்போர்ட்டில் அந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்பில் தான் அடிக்கடி இந்த மாதிரி தெஃப்ட் நடக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணலாம், ஒரு பெரிய ராட்சச போர்டு வைக்கலாம், இந்த மாதிரி திருடுவது குற்றம் ஆங்கிலத்தில் வைக்கலாம், தெஃப்ட் தெஃப்ட் is punishable அப்படி இப்படின்னு போட்டு it's an offence அப்படின்னு போட்டு you will be handed over to the police. இப்போ சின்ன சின்ன போர்டு வைக்கிறாங்க ஒவ்வொரு கடையில், shoplifting is an offence, you will be handed over to the police அப்படின்னு. இவங்க வந்து பெரிய சைஸில் போர்டு வச்சாங்கன்னா it will attract more attention. என்னமோ என்ன இவ்வளோ பிரதானமாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை படிப்பாங்க. அப்புறம் தான் அவங்க உணர்வாங்க. இது இதுலேயும் எழுதிடலாம், everywhere there is a C C T V camera which can capture அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். ஏன்னா அவங்கள திருட விட்டு பிடிக்கிறது வந்து அதை விட அவங்கள திருடுறதுக்கு முன்னாலே வார்ன் பண்ணி திருடாமல் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல செயலாக தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா கொஞ்சம் திருட்டு செயல்களும் குறையும். இது எவ்வளோ அவமானம் பாருங்கள். இப்போ நமக்கே ஒரு ஃபேமஸான ஆள் இருக்கார், அவர் இந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமாக கடையில் திருடிட்டு போலீஸில் மாட்டிக்கிறாருன்னா எவ்வளோ ஒரு அவமானம் பாருங்கள். அவர் மேபி மேபி ஒரு பாலிட்டிஷியனாக இருக்கலாம், இல்லை ஒரு நோட்டட் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், இல்லை ஒரு இசையமைப்பாளராக இருக்கலாம், இல்லை பின்னணி பாடகராக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம், ஒரு ஃபேமஸ் ஆள். அதனால் அவருக்கு மாத்திரம் இல்லை, அந்த நாட்டை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு அவமானம் தான். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்காமல் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் கவர்மெண்ட். ஏன்னா நிறைய நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு வந்து அவங்க இதை லைட்டாக தான் எடுக்கிறாங்க, இது வந்து ஒரு சீரியஸ்னஸ் காட்டுறதில்ல. பேசிக்காக திருடுறதுங்கிறது வந்து ஒரு செய்யக்கூடாத செயல், அந்த ஞானமே இல்லை அவங்களுக்கு. இருந்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பிடிபட மாட்டோம், நம்ம வந்து நேக்காக திருடலாம், யாரும் நம்மளை பார்க்க மாட்டாங்க, கடையில் யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அறியாமை தான். அறியாமை இல்லைன்னா அவங்க மாட்டிக்கிறாங்க. இவங்களுக்கு பாவம் நல்ல வேளை ஒரு ஜெயில் சென்டென்ஸ் எதுவும் கிடைக்கல, ஃபைனும் போடல, அதனால் இவங்க நல்லபடியாக ஊருக்கு போயிட்டாங்க. பட்டு திருப்பி வர்றது தான் கஷ்டம் அவங்களுக்கு. ஸோ அதனால் ஏதோ ஒரு கொக்கி இருக்குது, இந்த செயல் பண்ணால் அதுக்கான விளைவுகள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வரும். ஸோ நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.